தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு பொது இடத்திலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலவே அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன் தேமுதிகவின் நிறுவன தலைவர் நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மரணச் செய்தியை கேட்டு என்னால் அன்றைக்கு வர முடியாத சூழலில் இருந்தேன் இன்றைக்கு தேமுதிகவின் பொருளாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும் பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும் சகோதரர் எல் கே சுதீஷ் அவர்களையும் மற்றும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து அவருடைய திருவுருவ படத்துக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு புறப்படுகிறோம் இடத்தில் வந்து ஆமாம் தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு பொது இடத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலவே அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி உள்ஒதுக்கீடு செய்தால்தான் நியாயமாக இருக்கும் அதை அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும் அது அதில் சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிக்கும் பதவி உயர்வு கொடுத்திருப்பது ஒரு தவறான முன் உதாரணமாக ஆகிவிடும் குருவியை சுடுவது போல பதினாறு பேரை இன்றைக்கு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அரசாங்கம் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டுமே தவிர பதவி உயர்வு அளித்திருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது அமமுக கூட்டணி எப்படியும் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஈடுபட்டு வருகிறோம் எதுவும் ஒரு முழுமையான முழுமை அடைந்த பிறகு உங்களிடம் சொல்வதுதான் சரியா இருக்கும் தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இருக்கலாம் தனித்தும் போட்டியிடலாம் அதெல்லாம் நாங்க முடிவு செய்து உங்களுக்கு சொல்லுவோம் நீங்க இணைந்து நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியலிலே பயணிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறார் ஒருத்திருக்கு பாருங்க உங்களுக்கு தெரியும்